ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Induraj samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பாலை வச்சு ஜெல்லி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை உடச்சிட்டு அதில் இருக்க தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காயை மேலே இருக்க பட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட 4 ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் தண்ணியை மிக்சியில் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு தேங்காய்க்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. இதை நான் இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கால் டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் 3 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இதை நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலோட ஊற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்தணும். மிதமான சூட்டில் வச்சாலே போதும். கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்தளவுக்கு திக்காக வந்ததும் அதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் ஒரு 1 hour வச்சா போதும். நம்மளோட ஜெல்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.